அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் அளவுள்ள ஒரு தோப்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டர் தான். பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நம்ம ஆறு ஏக்கர் தோப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு வீடு ஒன்று இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, அது இல்லாமல் செப்பரேட்டாக வந்து கூட்டு கிணறு சர்வீஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இந்த லேண்டுக்குள்ளே வந்து கிடச்சிருங்க. நம்ம குடியிருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து இருக்குது. ஸ்டார்டிங்கில் காமிச்சிருக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் தான். நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள் தான். ஸோ காய்க்கும் திறன் பார்க்குறப்போ நம்மளுக்கு எல்லாமே பெரிய பெரிய காய்கள் தான். தேங்காய் பார்த்தீங்கன்னா இப்போ தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நான் வந்து வீட்டில் வந்து கவர் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. ஊரை ஒட்டி வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா நடந்து வர தூரம் தான். நம்ம நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கரா தோப்பு பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். நான் உங்களுக்கு இந்த காயெல்லாம் வந்து காமிக்கிறேன், பார்த்துங்க. எல்லாமே பெரிய பெரிய காய்கள் தான். ஏன்னா நாட்டு தென்னை மரம்னு சொல்லிட்டாலே வந்து பெரிய பெரிய காய்கள் தான் வரும். பாருங்கள், நல்லா ஒரு பெருவெட்டு வந்து காயின்னு சொல்லுவாங்க. சாயில்னு பார்க்குறப்போ நம்ம ஓட ஜல்லின்னு சொல்லக்கூடிய செம்மண் பூமியில் ஓட ஜல்லிங்க மாதிரி வந்துருங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா காய் எல்லாமே பெரிய பெரிய காய்களாக இருக்கும். மரம் பார்த்தீங்கன்னா நல்லா இடைவெளி விட்டு வச்சுருக்காங்க. முப்பது அடிக்கு வந்து இடைவெளி விட்டு வச்சுருக்காங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது நம்ம உடனே கிரைம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். என்ன ரீசன், இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் தோப்பு வந்து ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. அந்த ஓனர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீசனபிள் தான் சொல்கிறாரு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட அமைப்பு வந்து தெரியும். ஏன்னா ஊரை ஒட்டி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் தான். குடியிருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது, தனி கிணறு சர்வீஸ் இருக்குது. அது போக தொட்டி பார்த்தீங்கன்னா அது மூணு போர் வந்து விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் மேலே ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய நம்பர் இருக்குது, அதை கான்டெக்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து நான் காமிக்கிறேன்.